நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்தோன்னே எப்படியோ ஒரு வழியாக இலக்கியாவை ஒழிச்சு கட்டுறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. கௌதம் கிட்ட இருந்து இலக்கியாவை பிரிக்கணும், அதுக்கு ஃபர்ஸ்ட் இலக்கியாவை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்களா, அதே பிளான் தான் இப்போ கௌதம் இலக்கியா தனியாக இருக்காங்க. இந்த சமயத்தில் கௌதம் வேலை தேட அங்கே இங்கன்னு சொல்லிட்டு போயின்னு இருப்போம். அந்த சமயத்தில் யாரோ அந்த வீட்டு பக்கங்கிற அக்கம் பக்கங்கிற வாயை அடிக்கணும். அவங்க கிட்ட என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இங்கே யாரோ வந்துட்டு போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே போயின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பொருளையை கிளப்பி விட்டு அதே சமயத்தில் இலக்கியாவை கடத்துறாங்க. அப்போ என்ன சொல்லும் ஊர் உலகம், ஐயோ எங்கேயோ போயிட்டாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தவறா இலக்கியாவை பேச ஆரம்பிக்குவாங்க. இந்த கான்செப்டை வச்சு இலக்கியா ஒரேடியா இல்லாம பண்ணிடலாம், கௌதமும் வெறுத்துருவான். அதுக்கப்புறம் கௌதமுக்கு எல்லாமே புரிய வரத்துக்குள்ள அவனுக்கு ஒரு துணை தேடுவான், தனியா இருக்குன்னு சொல்லிட்டு. அம்மாவா நான் போய் அவன் கூட இருந்து அவனை திரும்ப அந்த அம்மா வீட்டுக்கே நான் கூட்டின்னு வந்துடுறேன், அதுதான் இப்போதைக்கு ஒரு மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இந்த பிளான் நல்லா தான் இருக்கு. இலக்கியா போயிட்டா கௌதம் ஒரேடியா சாஞ்சிருவான், பிசினஸும் சாஞ்சிரும், கௌதம அழிக்காம கௌதமா ஒழிச்சு கட்டின மாதிரி இருக்குமே சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே மனசுக்குள்ள ஒரு சதி திட்டம் போட்டுறான். அதே சமயத்துல கரெக்டா நம்ம இலக்கியா வெளியே போயின்னு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஆப்போசிட்ல நம்ம ரேவதி போயின்னு இருக்காங்க. அப்ப ரேவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தின்னு ஓடுறாங்க. ஒரு பக்கம் ரேவதி வந்து காதுல வாங்கியும் வாங்க அந்த மாதிரி போயின்னே இருக்காங்க. ஏன்னா நின்றா அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள கூட்டுப்பாங்க, இன்னும் பிரச்சனை தான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகமாகும், நம்மளால யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அந்த வீடு ரெண்டா போயிருச்சு. அந்த வீட்டுல எந்த ஒரு சந்தோஷ நிகழ்வு எதுவுமே இல்லை. அதனால இவங்க எப்படி இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிந்தனை தான் அவங்களுக்குள்ள டக்கு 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 டக்குன்னு ஒரு பக்கம் ஓடினே இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஓடினே இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு பக்கம் போகட்டும், இது எல்லாமே நான் அசால்ட்டா சமாளிச்சவன்டா, நான்லாம் அசால்ட் ஆறுமோண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நினைப்பு இருக்கு மனசுக்குள்ள. சரி அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க வந்து செம்மையான அறிவான ஒரு பிளானை போட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் யாருமே பிளான் போட்டு இருக்க மாட்டாங்க. கரெக்டாக பிஸ்னஸ் இந்த மாதிரியெல்லாம் பண்றோம், இப்படியெல்லாம் முன்னேறோம், இதுக்கு யாரும் தடையா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு முற்றுப்புள்ளி அவங்களே யோசிச்சுட்டாங்க. யோசிச்சதோட மட்டும் இல்லாமல் அதுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த முறையில் யோசிச்சுன்னு இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன பதிலடி கொடுக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரிய போகுது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சுன்னு போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கி ஏறி இறங்கி சோ எப்பா முதுகு வலிடா எப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலேயும் வாழ்க்கையை நமக்கு எதனா கத்துருமா, வாழ்க்கையில நம்மளுக்கு எதனா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவருக்கு எதுவுமே கிடைக்க போறதில்ல அப்படின்ற விஷயம் நம்ம எஸ்எஸ்கேவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம கௌதம் இருக்கிற திறமைக்கும் டேலண்ட்டுக்கும் கண்டிப்பாக அவருக்கு எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்பினா அதே மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சுங்க. அதில் வந்து கௌதமோட கொட்டேஷன், கௌதமோட டிராயிங் எல்லாமே கேட்குறாங்க. கௌதம் பிஸ்னஸ் ஐடியாவை வச்சு அப்படியே சும்மா அப்படி இப்படி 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 கிறுக்கி ஒரு அழகாக ஒரு இதை கொடுத்தாங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான். வா, இந்த மாதிரியெல்லாம் யாருமே அந்த இடத்துல பண்ணதில்லைங்க சார், உங்களுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்குது, இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேனா உங்களை எங்கேயோ பார்த்துருக்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேங்க. அது போன கதை, அதை விடுங்க, இப்போ இருக்கிற கதைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரி ஓகே சார் பிஸ்னஸ் டீலிங்கை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் என்னென்ன நடக்க போதோ எது நடக்க போதோ நம்ம எஸ்எஸ்கே உளுந்து உளுந்து அழப்போறாரு. இதெல்லாம் இனிமே தான் நடக்க போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தாட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், டாடா.